ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க ரோட்டில் போகிறவங்க ஒரு பூனை வருதுன்னு தெரியாமல் அதை அடித்து கொன்னுட்டு போயிட்டாங்க. இங்கே பாருங்க, அடித்து கொன்னுட்டு போயிட்டாங்க. எனக்கே ரொம்ப துக்கம் தாங்க முடியலைங்க. பாருங்க. ஹேய் வா வா, டேய் எந்திரி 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 சாமி, டேய் வா. ஒரு உயிர் இந்த மாதிரி தாங்க நினைக்கிறாங்க மக்கள். இந்த ரோட்டில் அப்படியே வந்துட்டு இருந்த பூனையை அடித்து இது பண்ணிட்டாங்களாட்டிருக்குதுங்க. நான் இப்போ வண்டி விட்டு இறங்கி பார்த்தேங்க, எனக்கே பாவமாக இருக்குதுங்க. எல்லாம் உயிரை உயிராக நினைங்க. ஐயோ டேய் எந்திர்றா டேய், ஐயோ ரொம்ப வருத்தமாக இருக்குதுங்க. என்னங்க மக்கள் இப்படியே இருப்பாங்க? ஒரு நன்றிங்கிறது இல்லைங்களா? பூனை வர்றது கூட தெரியாமல் அடித்து இந்த ரோட்டில் தான் அடிச்சிட்டாங்களாட்டிருக்குதுங்க. உயிரே போயிருச்சுங்க அதுக்கு. மனுஷன் மாதிரி நினைங்க, எந்த ஜீவனும் உயிர். டேய் டேய் வா, அதோட குட்டியை அங்கே சத்தம் போட்டுருக்குதுங்க. வா பாருங்க, இப்போ வா இங்க பாருங்க. ஏய் ரோட்டில் போகாத. பாருங்க, இந்த குட்டி கூட தான் அதுவும் இருந்துச்சு. ஆனால் பார்த்தா அடிச்சு கொன்னுட்டாங்க. பாய் பா. எவ்வளோ ஒரு உடன்பிறப்பு, எவ்வளோ பாசம் இருக்குங்க இதுக்கு. உண்மையிலேயேங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. பா ஐயோ மனுஷனை மனுஷன் பா அழுகுதுங்க, என்னாலேயே முடியலைங்க, அழுகுதுங்க, ரொம்ப பாவங்க. நான் இப்போ இந்த பூனையை அடக்கம் செய்ய போகிறேங்க. இங்கே தோண்டி அடக்கம் பண்ணிடலாங்க. இல்லைன்னா நாய், காக்கா இந்த மாதிரி விலங்குகள்லாம் அதோட உடலை இது பண்ணுங்க. நம்மளோட வீட்டில் ஒருத்தங்களா நினச்சி இப்போ நான் பண்ணுறேன். நம்ம உடன் பிறப்பு மாதிரி நான் நினச்சி இப்போ தோண்டிகிட்டு இருக்கிறேங்க. வண்டி ஓட்டும்போது ரோட்டில் பார்த்து ஓட்டுங்க. செல்ஃபோன் நோண்டிட்டு எங்கேயோ பார்த்துட்டு ஓட்டி இப்போ பாருங்கள், ஒரு உயிரே போயிருச்சுங்க. இதெல்லாம் ரொம்ப மன வேதனையாக இருக்குதுங்க. மண் போட்டாச்சுங்க. எந்த உயிரையும் வந்து அவ்வளோதாங்க, அதுக்கெல்லாம் பண்ணியாச்சு.
செஞ்சு எந்த ரோட்டில் வண்டி ஓட்டினாலும் சரி, மக்கள் வந்து பார்த்து வாங்க. அந்த விலங்குகளுக்கு வந்து என்னங்க, ரோடு கிராஸ் பண்ணலான்ட்டு நம்மளை மாதிரி தான் அதுவும் நினச்சிருக்கு. இப்போ ஏமாந்து போச்சுங்க.